வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வெப் தமிழ் நண்பன். இன்னைக்கு நான் பார்க்க போகிறது நற்றிணையில கபிலர் எழுதின ஒரு அற்புதமான பாடல். இந்த பாடலுக்கான எளிமையான விளக்கத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு தொடர்ந்து வீடியோவை பாருங்க. இந்த நூல் சங்க இலக்கியத்தில் எட்டு தொகை நூல்களில் ஒன்றாக இருக்கு. மொத்தம் நானூறு ஆசிரியப்பாக்களை கொண்ட ஒரு அகநூல். இதில் மொத்தம் நூற்றி எழுபத்தைந்து புலவர்கள் எழுதின பாடல்கள் இடம்பெற்றிருக்கு. குறைந்தபட்சம் ஒன்பது அடி சிற்றலையும் அதிகபட்சம் பன்னிரெண்டு அடி பேரலையும் கொண்ட நூல் இது. இதனை தொகுத்தவர் பெயர் தெரியல, தொகுப்பித்தவர் பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. இந்த நூலை முத முதல்ல பதிப்பித்தவர் யாருன்னா பின்னாத்தூர் நாராயணசாமி அப்படின்றவர் தான். இந்த நூலிலிருந்து ஒரு சிறந்த பாடலை இன்னைக்கு நாம பார்க்கலாம். இப்போ நாம பார்க்க போற இந்த நற்றிணை பாடலுடைய ஆசிரியர் கபிலர். திணை குறிஞ்சி திணை, அதாவது மலையும் மலை சார்ந்த இடங்களை சார்ந்தும் இந்த பாடல் இடம்பெறும். துறை பார்த்தீங்கன்னா பிரிவு உணர்த்திய தோழிக்கு தலைவி சொல்லியது அப்படின்ற துறை சார்ந்தது. இதுக்கு என்ன விளக்கம்னா, தலைவன் பிரிய கருதியது அறிந்த தோழி அதனை தலைவியிடம் கூறலும், அதற்கு தலைவி இன்றியமையாத என்னை வருந்தும்படி விட்டு பிரிகின்ற அத்தகைய குண குறைபாடு இல்லாதவர் எம் தலைவர் என புகழ்ந்து கூறுவதுதான் இந்த துறை. அதாவது தோழி தலைவி கிட்ட சொல்றா, தலைவன் இப்போ ஒன்று பிரிஞ்சு போக போறான். ஏன் பிரிஞ்சு போக போறான் அப்படின்னா, அவனுக்கு பொருள் சம்பாதிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு, அது அவனுடைய கடமையும் கூட. அதனால அவன் உன்னை பிரிஞ்சு போக போறான் அப்படின்னு சொல்லி சொல்றான். அதுக்கு தலைவி சொல்றா, இல்ல இல்ல, அவன் என்னை பிரிஞ்சு போக மாட்டான். ஏன்னா என்னை பிரிஞ்சு அவன் போனா நான் வருத்தப்படுவேன் அவனுக்கு தெரியும். அப்படி என்னை வருத்தப்பட வச்சுட்டு பிரிஞ்சு போற குணம் அவனுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தலைவனை புகழ்ந்து சொல்றதா இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. பாடல் பாருங்க. நின்ற சொல்லர் நீடு தோன்று இனியர் என்றும் என் தோள் பிரிவு அறியலரே, தாமரை தன் தாது ஊதி மீமிசை சாந்தின் தொடுத்த தீந்தேன் போல, புரையமன்ற புரையோர் கேண்மை நீரின்று அமையா உலகம் போல, தம்மின்று அமையா நம் நயந்தருளி நறுநுதல் பசத்தலஞ்சி சிறுமை உருபவோ செய்வு அறியலரே என்று கபிலர் பாடுகிறார். பாடலுக்கான பொருள் பாருங்க. என்னுடைய தலைவன் என்னை விட்டு பிரிய மாட்டான். ஏன் அப்படி சொல்ற அப்படின்னா, அவர் நின்ற சொல்லர், அதாவது சொன்னா சொன்ன சொல் தவறாதவர் அப்படின்றார். அது மட்டும் இல்லாம நீடு தோன்று இனியர் அப்படின்றார். கொஞ்ச நாள் பழகுனாவே சில உறவுகள்லாம் புளிச்சு போயிடும், பிரிஞ்சு போயிடுவாங்க. ஆனால் நெடுங்காலம் பழகினாலும் கூட அவர் இனிமையானவர். நீடு தோன்று இனியர்னா எப்பவுமே இனிமையாக இருக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லி சொல்றார். அது மட்டும் இல்லாம என்றும் என் தோள் பிரிவு அறியலரே அப்படின்ற, அதாவது என்னை விட்டு பிரிந்து போக எப்பவுமே நினைக்க மாட்டார். என்னுடைய தோளையும் என்னையும் என்னுடைய அன்பையும் என்னுடைய காதலையும் விட்டு பிரிந்து போவதற்கு எப்போதுமே நினைக்காதவர் என் தலைவர் அப்படின்னு சொல்லி சொல்றா தலைவி. இந்த மாதிரி நிறைய உயர்ந்த பண்புகள்லாம் என்னுடைய தலைவன் கிட்ட இருக்கு. என் தலைவன் என் மீது கொண்ட காதல் எவ்வளவு பெரியது தெரியுமா, எவ்வளவு அற்புதமானது தெரியுமா?
அந்த காதலை நான் ஒரு தேனி கட்டுகிற தேன் கூட்டுக்கு ஒப்பிட்டு சொல்லுவேன். எப்படின்னா, தாமரை தன் தாதூதி மீமிசை சாந்தின் தொடுத்த தீந்தேன் போல. அதாவது தரையில குளத்துல இருக்கிற தாமரை பூவிலிருந்து தேனை உறிஞ்சிக்கிட்டு போற வண்டு, அதாவது தேனியானது உயரமான சந்தன மரத்தினுடைய உச்சியில கொண்டு போயிட்டு ஒரு அற்புதமான தேன் கூட்டை கட்டும். தரையிலிருந்து உயரமான மரத்துல கொண்டு போயிட்டு தேன் கூடு கட்டுது. அப்போ தலைவனும் என்னுடைய மனதில் இருந்த காதலை, என்னுடைய மனதின் ஆழத்துல புதைச்சி வச்சிருந்த என்னுடைய காதலை கொண்டு போயிட்டு அவன் ஒரு தேன் கூடு போல அவனுடைய மனசின் உயரத்துல வச்சுக்கிட்டு என்னை, என்னுடைய காதலை அவன் கொண்டாடிக்கிட்டு இருக்கான். தேன் கூடு எவ்வளவு இனிமையானதோ அது போல எங்களுடைய காதலும் இனிமையானது. அது மட்டும் இல்லாம இந்த உலகத்தில் அழிவில்லாத ஒரு உணவுப் பொருள்னா தேன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எங்களுடைய காதலும் அழிவில்லாதது என்பதை மறைமுகமாக தலைவி வந்து தோழிக்கிட்ட சொல்றான். அதுபோல காதல் என்பது ஏற்றத்தாழ்வு பார்க்காது அப்படின்றதையும் இந்த இடத்துல பதிவு பண்றார். அது மட்டும் இல்லாம நீர் இன்றி அமையா உலகம் போல தம் இன்றி அமையா நம் நயந்தருளி அப்படின்றார். அதாவது தண்ணீர் இல்லாமல் இந்த உலகம் இயங்காது. இது அறிவியல் உண்மை, உலகியல் உண்மை, எல்லாருக்குமே தெரியும். தண்ணி இல்லைன்னா உலகம் வந்து அழிஞ்சு போயிடும். அப்படி ஒன்று இல்லாமல் ஒன்று இல்லை என்பது போல நான் இல்லாமல் அவர் இல்லை, அவர் இல்லாமல் நான் இல்லை. இப்படித்தான் நாங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இப்படித்தான் எங்களுடைய காதல் இருக்கு. அதனால இந்த காதல் எங்களுக்கு அத்தியாவசியமானது. அதனால என்னை விட்டு அவர் பிரிஞ்சு போக மாட்டார் என்பதை மிக உறுதியாக தலைவி தோழிகிட்ட சொல்றார். என் மீது இந்த அளவுக்கு விருப்பமும் கருணையும் காதலும் கொண்ட என்னுடைய தலைவன் என்னை விட்டு பிரிஞ்சு போக மாட்டான். அதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. என்ன தெரியுமா? நறுநுதல் பசத்தல் அஞ்சி சிறுமை உருபவோ செய்பு அரியலரே அப்படின்றார். அதாவது நுதல்னா நெற்றி. என்னுடைய நெற்றியினுடைய நிறம் மாறினால் அவனால தாங்கிக்க முடியாது. இந்த நெற்றியில நிறம் மாறுறத ஒளி குன்றுதல், அதாவது பசலை நோய் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த பார்க்கும்போதே வந்து கொஞ்சம் டல்லா இருக்குன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அந்த மாற்றம் நடந்துச்சுனாவே ஐயோ இவளுக்கு ஏதோ ஆயிடுச்சோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயப்படுவான், ரொம்ப வருத்தப்படுவான் என்னுடைய தலைவன். அப்படிப்பட்ட தலைவன் என்னை விட்டு பிரிந்து போக மாட்டான். ஏன்னா பிரிஞ்சு போனா என்னுடைய நெற்றி வாடும், ஒளி குன்றும், அதுல பசலை நோய் படரும் என்பது அவனுக்கு தெரியுமே. அதனால எனக்கு வருத்தம் தரக்கூடியதை, என்னுடைய உடலில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதை, முக்கியமா எனக்கு பிடிக்காததை என் தலைவன் செய்ய மாட்டான். என்னை விட்டு அவன் பிரிஞ்சு போறது எனக்கு பிடிக்காது, அதனால அதை அவன் செய்ய மாட்டான். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து அவன் தவிர்த்து விடுவான். அதனால என்னை விட்டு பிரிஞ்சு அவன் பொருள் தேடல எந்த காரணத்துக்காகவும் பிரிஞ்சு போக மாட்டான் அப்படின்றத தலைவி தோழிக்கிட்ட உறுதியாக கூறுகிறார். இந்த பாடலை முழுமையாக நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், சங்க காலம் என்று சொல்லப்படக்கூடிய பழந்தமிழர்கள் வாழ்ந்த அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உண்மையாக காதலிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட காதல் இதயபூர்வமான காதல், உள்ளம் புணர்ந்த காதல் அப்படின்றாங்க. அதாவது மனசு மனசு ஒத்து போய் அன்னைக்கு காதலிச்சிருக்காங்க. மற்ற எதை பற்றியுமே அவங்க கவலைப்படலை. அதாவது உன்னோட தான் என்னுடைய வாழ்க்கை என்பதை அவங்க உறுதி செஞ்சுட்டு தான் வந்து அடுத்த கட்டத்துக்கே போகிறாங்க. அப்படிப்பட்ட அந்த காதல் எப்பவுமே பிரியக்கூடாது அப்படின்னு மனசளவுலையும் அவங்க நினைச்சாங்க. அப்படி பிரியாது என்கிற நம்பிக்கையை நிறையவே வளர்த்துக்கிட்டாங்க அப்படின்றதான் வந்து இந்த பாடல் வந்து காட்டுது. அது மட்டும் இல்லாமல் காதல் என்பது ஏற்றத்தாழ்வு பார்க்காது, உயர்வு தாழ்வு கருதாது வரக்கூடியது அப்படின்றத பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை அற்புதமான விஷயங்களை விடவும் மேலானது காதல் அப்படின்றத அவங்க வாழ்க்கையில பின்பற்றி வந்திருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இதையெல்லாம் வந்து கபிலர் போன்ற புலவர்கள்லாம் ஏன் பாடலாக எழுதி வச்சாங்க அப்படின்னா, பின்னால் வரக்கூடிய தலைமுறை இதெல்லாம் வந்து தெரியாத ஒரு தலைமுறையாக இருக்குன்ட்டு முன்னாடி யோசிச்சிருப்பாங்க போல இருக்கு. ஏன்னா இன்றைய காலகட்டத்தை பார்க்கும்போது அப்படி தானே தோணுது. அதனால் கபிலருடைய பாடல் இந்த காலகட்டத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாடல். ஏன்னா இன்றைக்கு இருக்கிற காதலர்கள் வந்து மூணு மாதம் ஆறு மாதம் மூணு வருஷம் நாலு வருஷம் காதலிச்சுட்டு திரும்ப அதை கொஞ்ச நாள்லேயே வந்து மறந்துட்டு வேறு ஒருத்தரை திருமணம் செய்து கொண்டு வாழக்கூடிய வாழ்க்கையெல்லாம் இன்றைக்கி பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் அப்படி காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டே கூட ஒரு சில மாதங்களில் ஒரு சில ஆண்டுகளில் பிரிஞ்சு போயிட்டு வேறொருவரோட வாழக்கூடிய வாழ்க்கையெல்லாம் இன்றைக்கு நாம் பார்க்குறோம். ஆனால் அப்படிப்பட்ட வாழ்க்கை முறையெல்லாம் பண்டைய காலத்தில் தமிழர்கள் வாழவில்லை என்பதை இது மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். தேர்வுக்காக பார்த்துட்டு இருக்க மாணவர்களுக்காக இந்த பருவத்தில் வர்ற எல்லா பாடங்களுக்கான தொகுப்பை நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்காக கொடுக்குறேன். அதை பார்த்து பயன்படுத்திங்க. உங்கள் நண்பர்களுக்கும் வந்து அனுப்பி அவர்களையும் பயன்பெறச் செய்யுங்கள்.